அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்கள் குரு தசை என்ன செய்யும். இது என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களுடைய ஜாதகம். அவருடைய குரு தசை என்ன செய்யும் என்பதை தெளிவாக விளக்கி இருக்கிறேன். இது அவருடைய ஜாதகம். 25/3/1965 ஆண்டு 11:55 பகலில் மதுரையில் பிறந்த ஜாதகம். இப்பொழுது இவருக்கு குரு தசை 20 ஏப்ரல் 2026 முதல் குரு தசை தொடங்குகிறது. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி குரு. 7ஆம் அதிபதி நண்பர்கள், கூட்டாளி, மனைவி. 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானம். இந்த வீட்டை குரு இயக்கப் போகிறார். அதிலும் குறிப்பாக 7ஆம் இடம் இவருக்கு 7ஆம் இடத்து அதிபதி உபய லக்னங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் கேந்திராதிபதியாகவும் வருவார்கள். அவர் உபய லக்னத்திற்கு அந்த குரு 6, 8, 12 மறைவது நல்லது. அதே போன்று அவருக்கு உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான மாரக பாதக கேந்திராதிபதியான குரு லக்னத்துக்கு 12 மறைந்துள்ளார். அது மிகவும் சிறப்பானது அவருக்கு குரு தசை. 7ஆம் இடத்திற்கு அந்த மாரக பாதக கேந்திர வீட்டிற்கு பாவத் பாவ விதிப்படி 6 மறைந்துள்ளார். அதுவும் சிறப்பானது. அப்போ அவர் இந்த வீட்டு பலனை செய்ய போவதில்லை. மாரக பாதக கேந்திராதிபதி தோஷம் இந்த பலனை அவர் செய்ய போவதில்லை. அவர் முழுக்க முழுக்க 10ஆம் இடத்து பலனை தான் அவர் அதிகமாக செய்ய போகிறார். தசை முழுவதும் செய்ய போகிறார் அதிகமாக. ஏனென்றால் 10ஆம் இடத்தோடு அவர் பரிவர்த்தனையும் ஆகியிருக்கிறார். அவர் 6ஆம் இடத்திற்கு 6 மறைந்து 7ஆம் இடத்திற்கு 6 மறைந்திருக்கிறார். எனவே 10ஆம் வீட்டு பலனை தான் அவர் 10ஆம் வீட்டிற்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் வீட்டு பலனை அதிகமாக தொழில் ஸ்தானத்தை அதிகமாக இயக்கப் போகிறார். எனவே குரு 10ஆம் அதிபதி. குரு 10ஆம் அதிபதியாக வந்தாவே அவர் குரு நல்லவர். அப்போ மிகப்பெரிய இவரை ஒரு குருவாகவே மாற்றப் போகிறது அவருடைய தொழிலின் மூலியமாக, அவருடைய ஜோதிட துறையில், ஜோதிட தொழிலின் மூலியமாக, ஜோதிட துறையில் அவரை மிகப்பெரிய குருவாக அந்த தொழிலில் இவரை மிகப்பெரிய உலகம் அறியும் அளவுக்கு இப்பொழுது தமிழகம் முழுவதும் அவரால் அவர் அறியப்பட்டுள்ளார் இந்த ராகு தசையில். இப்போ இந்தியா முழுவதும் அடுத்து உலகம் முழுவதும் அறியக்கூடிய அளவுக்கு அவரை மிகப்பெரிய ஜோதிடத்தில் மிகப்பெரிய குருவாக இந்த குரு தசை மாற்றப் போகிறது.
குருவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சனாக இருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பரிவர்த்தனையாகியும் இருக்கிறது. பரிவர்த்தனையை பெற்ற கிரகம் குரு தன்னுடைய காரகத்துவத்தை அதிகமாக செய்யும். அப்போ குருவுடைய காரகத்துவம் மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய நல்லவர் என்ற ஒரு பட்டத்தை பெறப்போகிறார். மிகப்பெரிய ஒரு குரு என்ற பட்டத்தை பெறப்போகிறார். மிகப்பெரிய இந்த ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஆலோசகர், மிகப்பெரிய குருவாக அனைவராலும் போற்றப்படக்கூடிய அளவுக்கு இந்த குரு இவரை உயர்த்தப் போகிறது. இந்த குரு தசை அவர் 12ஆம் இடத்தில் இருந்து இயக்குகிறார். இந்த ஏழாம் வீட்டு அந்த 10ஆம் வீட்டு பலனை 12ஆம் வீட்டில் இருந்து இயக்குகிறார். 12ஆம் இடம் என்பது தூர இடம், விரயம், இந்த போன்ற வீடு, அயனம் சயனம் போகம், இந்த தூர இடம். அப்போ இவர் இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து தன்னுடைய தொழிலை செய்து கொண்டிருப்பவர் இவர் மிகப்பெரிய அளவில் பெரிய குருநாதராக தூர இடம் நகர்த்தி கொண்டே இருக்க போகிறது. இந்த குரு தசை முழுவதும் இவரை தூர இடம் நகர்த்தி கொண்டே, ஃபார் எக்ஸாம்பிள் வெளிநாடு, வெளி மாநிலம் போன்ற தூர இடத்திற்கு இவர் பயணம் செய்து கொண்டே அங்கு போயிட்டு தன்னுடைய தொழிலை இந்த குருவுடைய இந்த ஜோதிட தொழிலை வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரியப்படுத்தும் அளவிற்கு அவரை வந்து தூர இடத்துக்கு நகர்த்தி அந்த தொழிலுக்கான மாநாடு போன்று பல்வேறு அந்த ஜோதிடத்தை அனைவருக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்ற அந்த வேலையை பயணங்கள் மூலியமாக வெளிநாடு, வெளி மாநிலம் போன்ற பயணங்கள் மூலியமாக எல்லா இடத்திலும் அவர் பயணம் செய்து கொண்டே ஜோதிட துறையின் இந்த உண்மையான ஜோதிடத்தை உலகிற்கு அனைவருக்கும் இந்த குரு தசையில் புரிய வைக்கப் போகிறார். அப்போ பயணங்கள், சுப செலவு, அந்த ஜோதிடத்துறை வளர்ச்சிக்காக சுப செலவுகள் எல்லாமே செய்ய போகிறார் செலவு வீட்டில் இருப்பதால். அதற்கடுத்து இந்த குரு தன்னுடைய 0 டிகிரியில் இங்கு இருக்கிறார். சுப செலவு, பயணம் எல்லாமே செய்ய போகிறார் ஜோதிடத்துறைக்காக. ஜோதிடத்தில் பெரிய குருவாக போகிறார். பக்கத்தில் அவருடைய ஒளி 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் விழுகிறது. 0 டிகிரியில் அப்பதான் அந்த ராசிக்குள் நுழைந்திருக்கிறார். அப்ப லாபமும் பெறப்போகிறார். அந்த துறையில் மிகப்பெரிய லாபமும் பெறப்போகிறார். லாபஸ்தானத்தில் குருவுடைய ஒளி விழுகிறது. செலவு ஸ்தானத்திலும், ஜோதிடத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஸ்தானத்திலும், பயணம் செய்யக்கூடிய ஸ்தானத்திலும் அவருடைய அங்கே இருந்து கொண்டு அங்கு ஒளி விழுகிறது. எல்லாம் சந்தோஷமான சுப செலவாக நடக்க இருக்கிறது. அதற்கடுத்து அவருடைய ஐந்தாம் பார்வை தன்னுடைய நாலாம் வீட்டின் முதல் பகுதியில் 0 டிகிரியில் விழுகிறது. அப்போ வண்டி, வீடு, வாகனம், சுகம் இது எல்லாம் சிறப்பாக இருக்க போகிறது. அதே போன்று இந்த பக்கம் மூணாம் வீட்டிலும் அவருடைய ஒளி விழுகிறதுங்க 0 டிகிரியிலிருந்து. அப்ப தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் எல்லாத்தையும் புகழ் எல்லாமே அடைய போகிறார். இந்த குரு தசையில் மிகப்பெரிய புகழை அடைய போகிறார். அதற்கடுத்து அவருடைய ஏழாம் பார்வை நேரடியாக 0 டிகிரியில் இங்கு ஆறாம் வீட்டில் விழுகிறது. ஆறாம் வீட்டிலிருந்து பக்கத்தில் வீட்டிலும் அவருடைய ஒளி விழுகிறது. அப்போ ஐந்தாம் வீட்டில் அதிர்ஷ்டம், நல்ல சிந்தனை எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஐந்தாம் வீட்டுக்கும் அந்த சுப ஒளி படுகிறது. அந்த வீட்டு வேலையும் அங்கு நல்லபடியாக இருக்க போகிறது, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே. அதற்கடுத்து ஆறாம் இடத்திலும் அவருடைய ஒளி இந்த பக்கமும் விழுவதால் இந்த ஆறாம் இடம் என்பது எதிரிகள், இது போன்ற எதிர்ப்புகள், எதிரிகள், நோய், எதிரி, கடன் சார்ந்த வீடு இது. அந்த வீட்டை ஏற்கனவே செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார், சனி 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார், கேது அங்கே இருக்கிறார். எனவே அந்த ஆறாம் வீடு அதிகம் கெட்டிவிட்டாலும் இங்கு நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு இருக்கும். சுபத்துவமாக இருந்தாலே கெடாமல் சுபத்துவமாக இருந்தாலும் நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு இருக்கும். ஆனால் இங்கு இவருடைய ஜாதகத்தை பார்த்தால் செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் ஆறாம் இடத்தை கெடுக்கிறது. இந்த குரு பார்வை மட்டும் இல்லை என்றால் இது ரெண்டு பாவகிரகமும் இந்த கேதுடைய பார்வையும் 3 பாவகிரக தொடர்பும் இருந்து ஆறாம் இடத்து மூலியமா நோய், எதிரி, கடனை அதிகப்படுத்தியிருக்கும். ஆனால் குருவுடைய பார்வையும் இருப்பதால் இங்கு பாவத்துவமும் அதிகமாக கலந்திருக்கிறது, சுபத்துவமும் அதை ஈடுகட்ட கலந்திருக்கிறது சுப ஒளியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆறாம் பாவகம் பெரிய எதிரியும் உருவாக்காமல், பெரிய நோயும் உருவாக்காமல், பெரிய கடனும் வம்பு வழக்கும் உருவாக்காமல் இந்த பாவகம் சைலண்டாக ஆகிவிடும். அப்போ என்ன நடக்கும் இந்த குரு தசையில் என்றால், குரு தசையில் இவருடைய எதிரிகள் மறைவார்கள், அமைதியாகி விடுவார்கள். நோய் அமைதியாகிவிடும், நோய் தொல்லை இருக்காது, எதிரி தொல்லை இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. இவர் மிகப்பெரிய குருநாதராக, பெரிய உலகம் போற்றும் அளவுக்கு பெரிய ஜோதிடத்துறையில் பெரிய குருவாக மாறப்போகிறார். அதனால் இந்த எதிரிகள் எல்லாம் அடங்கிவிடப் போகிறார்கள் குரு தசையில். ஏனென்றால் இந்த செவ்வாவுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் இந்த ஆறாம் வீட்டிற்கு விழுவதால், கேதுவும் இருப்பதால், 3 பாவகிரக ஒளி இருப்பதாலும், குருவுடைய ஒளி அங்கு வருவதால் எதிரியால் பிரச்சனைகள் இல்லாமல் குரு தசை இவர் மிகப்பெரிய ஜோதிடத்துறையில் பெரிய குருநாதராக, பெரிய குருஜியாக இவர் வலம் வரப்போகிறார். குரு தசை முழுவதும் எல்லாரும் போற்றும் அளவுக்கு கீர்த்தி புகழ் எல்லாமே அடைய போகிறார்.
அதற்கடுத்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக குரு நேரடியாக இந்த புள்ளியில் அவருடைய ஒளி விழுகிறது 0 டிகிரி 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டிற்கு. அப்ப 8ஆம் வீடு தூர இடம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், அந்த வீட்டு பலன்களும் நல்லபடியாக ஆயுள் போன்ற ஆயுள் பலம் போன்ற எல்லா பலமும் குரு பார்வையால் அவருக்கு ஆயுள் அதிகரிக்கப் போகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், தூர இடம் மூலியமாக சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாமே நடைபெறப் போகிறது. இந்த வீட்டிற்கு அவருடைய ஒளி விழுகிறது. 7ஆம் வீட்டுக்கும் நண்பர்கள், ஏன்னா இங்க 0 டிகிரியில் இங்க 9ஆம் பார்வை, 7 9ஆம் பார்வை இங்க 0 டிகிரி, இந்த வீட்டுக்கும் அவருடைய ஒளி விழுவதால் நண்பர்கள், கூட்டாளி, மனைவிக்கும் சந்தோஷங்கள் ஏற்பட போகிறது. அப்ப இது எல்லாமே அவருடைய மூன்று ஒளியும் நல்ல எல்லா பல இந்த 3ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் எல்லா வீட்டையும் அவருக்கு அதிக சுபத்துவப்படுத்த போகிறது. எனவே இவர் கீர்த்தி புகழோடும் நண்பர்கள், கூட்டாளி, மனைவி மூலியமா சந்தோஷம், குழந்தைகள் மூலியமா சந்தோஷம், அதே போன்று எதிரிகள் மிகப்பெரிய எதிரிகள் எல்லாம் இல்லாத நிலையாக உருவாகப் போகிறது. சுப செலவு உலகம் முழுவதும் எல்லாம் சுற்றி ஜோதிடத்தை வளர்க்கப் போகிறார். உண்மையான ஜோதிடத்தை உலகத்திற்கு பெரிய குருநாதராக தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அவர் இந்த தொழில் மூலியமாக, ஜோதிட தொழில் மூலியமாக மிகப்பெரிய குருவாக ஆகி எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் இந்த உண்மையான ஜோதிடத்தை புரிய வைக்கப் போகிறார். பல மாநாடுகளை, பல கருத்தரங்குகளை நடத்தி இது போன்று எல்லாமே குரு தசை அவருக்கு சிறப்பாக இருக்க போகிறது. அதிலும் குறிப்பாக அவர் ராசிநாதனாகவும் இருக்கிறார். தனுசு ராசியில் பிறந்திருக்கிறார். ராசிநாதன் குரு, ராசிநாதன் தசை நன்மை செய்யும், அதுவும் கூடுதல் நன்மையாக ராசிநாதன் தசை நன்மை செய்ய போகிறது. எனவே இவருக்கு குரு தசை மிகப்பெரிய உயர்வை தரப்போகிறது 16 வருடம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இவருக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. இந்த குரு தசை முழுவதும் எல்லாமே உயர்வை நோக்கி சந்தோஷமாக மிகப்பெரிய குருவாக வலம் வரப்போகிறார் என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.